நிர்மலா அம்மா வரி சீர்திருத்தம் கொண்டாந்தாங்க. 4 ஸ்லாபாக இருந்த GST 2 ஸ்லாபாக மாறிச்சு. பொருட்களுடைய விலையெல்லாம் குறையும்னு சொன்னாங்க. 1.5 மாசத்துக்குள்ளார அந்த அம்மா, அவங்க நிர்மலா அம்மாவும் மோடி அரசாங்கம் கொண்டு வந்த திட்டமும் கிராண்ட் சக்சஸ்ங்கிறத கண்ணுக்கு முன்னால் பார்த்துட்டோம். எல்லா பொருட்களுடைய விலையும் குறைவு. TV, washing machine, car, phone, துணிமணிகள், உணவு பண்டங்கள் எல்லாம் வெறும் குறைஞ்சதுனால மக்களுக்கு வாங்கணும் வாங்கணுங்கிற ஆர்வம், அதனால ஏராளமாக வாங்க. சுதேசியை வாங்கணும், சுதேசி வாங்கணும், அதன் மூலமாக வெளிநாட்டு பொருட்கள் இந்தியாவில் விற்கிறத குறைக்கணும். இந்த ட்ரம்ப் மாதிரி ஆள்கள்லாம் அமெரிக்காவே கொண்டு இந்தியாவில் வச்சுருக்காங்க. அதெல்லாம் வந்து இந்திய பொருட்கள் வாங்கினா தான் அதெல்லாம் வெளியே ஓடும் என்பதற்காக சுதேசியை வாங்குங்கள் மோடி அவர்கள் சொன்னதனுடைய விஷயத்தை மக்கள் எடுத்துக்கிட்டு 87% இந்திய பொருட்களை மக்கள் வாங்கியிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் ஸ்டாலினுக்கு மிகப்பெரிய லாபம் கிடைச்சிருக்கு. டாஸ்மாக்கில் 800 கோடி 3 நாளில் வருமானம். இப்போ இந்தியாவுடைய யூஎஸ் எக்ஸ்போர்ட்டு 50% எக்ஸ்ட்ரா வரி இந்த ட்ரம்ப் விதிச்சதுனால மிகப்பெரிய அளவில் நமக்கு அடி. ஆனால் மோடியினுடைய அரசாங்கம் புத்திசாலித்தனமாக மாற்று வழிகளில் சேல்ஸ் எப்படி பண்ணுறது தீர்மானம் பண்ணி வேறு பல நாடுகளுக்கு ஏற்றுமதி அதிகரித்ததன் காரணமாக இதே ஆகஸ்ட்ல 6.6% இருந்த அந்த ஏற்றுமதி 10.9% கூடியிருக்கிறது. எனவே வருகின்ற காலங்களிலே நாம ட்ரம்ப்புக்கு என்ன மாதிரி விஷயத்தினால எப்படி அடி கொடுக்கணுமோ அப்படி அடி கொடுப்போம். இந்த வருஷம் தீபாவளி ரொம்ப நல்லா போயிருக்கும். தமிழ்நாட்டில் அங்கங்கே மழை பெஞ்சு சில இடத்துல குளத்துக்குள்ளே தீபாவளி கொண்டாடினாங்க. சில இடத்துல வீடுக்குள்ளே தண்ணி வந்துருச்சு. அங்கங்கே போய் துணை முதலமைச்சர் ஆறுதல் கூறினார். இதெல்லாம் ஒரு பக்கம் போகட்டும். மொத்தத்தில் தீபாவளி என்ன விசேஷங்க? மொத்தத்தில் தீபாவளி 6.05 லட்சம் கோடி ரூபாய்க்கு இந்த தீபாவளியில் 3 நாளுக்குள்ள வியாபாரம் நடந்திருக்கு. எப்படிங்க நடந்துச்சு, எதனால் நடந்துச்சு நீங்கள் கேட்கலாம். எப்படி நடந்துச்சு, எதனால் நடந்துச்சு? ஒரு 1.5 மாதத்துக்கு முன்னால் நிர்மலா அம்மா வரி சீர்திருத்தம் கொண்டாந்தாங்க. 4 ஸ்லாபாக இருந்த GST 2 ஸ்லாபாக மாறிச்சு. பொருட்களுடைய விலையெல்லாம் குறையும்னு சொன்னாங்க. மக்களுக்கு வாங்கும் எண்ணம் வரும், அதனால வியாபாரம் கூடும், மணி ஸ்பெண்டிங் ஜாஸ்தி ஆகும், அதனால பொருளாதாரம் உயரும், GDP உயரும்னு சொன்னாங்க. யாரும் நம்ப தயாரால எதிர்கட்சியெல்லாம் பேசினாங்க. 1.5 மாசத்துக்குள்ளார அந்த அம்மா, அவங்க நிர்மலா அம்மாவும் மோடி அரசாங்கம் கொண்டு வந்த திட்டமும் கிராண்ட் சக்சஸ்ங்கிறத கண்ணுக்கு முன்னால் பார்த்துட்டோம். எல்லா பொருட்களுடைய விலையும் குறைவு. TV, washing machine, car, phone, துணிமணிகள், உணவு பண்டங்கள் எல்லாம் வெறும் குறைஞ்சதுனால மக்களுக்கு வாங்கணும் வாங்கணுங்கிற ஆர்வம், அதனால ஏராளமாக வாங்க. இந்தியாவினுடைய Confederation of All India Traders Association சொல்லுது 6.05 லட்சம் கோடி ரூபாய்க்கு விற்பனையாயிருக்கு. அதில் பொருட்கள் வந்து 5.40 லட்சம் கோடி ரூபாய்க்கும், சேவை துறையின் மூலமாக 60,500 கோடி ரூபாய்க்கும் இந்த வியாபாரம் நடந்திருக்குன்னு சொல்றாங்க. அதோட மட்டும் நிக்கலைங்க.
சுதேசியை வாங்கணும், சுதேசி வாங்கணும், அதன் மூலமாக வெளிநாட்டு பொருட்கள் இந்தியாவில் விற்கிறத குறைக்கணும். இந்த ட்ரம்ப் மாதிரி ஆள்கள்லாம் அமெரிக்காவே கொண்டு இந்தியாவில் வச்சுருக்காங்க. அதெல்லாம் வந்து இந்திய பொருட்கள் வாங்கினா தான் அதெல்லாம் வெளியே ஓடும் என்பதற்காக சுதேசியை வாங்குங்கள் மோடி அவர்கள் சொன்னதனுடைய விஷயத்தை மக்கள் எடுத்துக்கிட்டு 87% இந்திய பொருட்களை மக்கள் வாங்கியிருக்கிறார்கள். அதனுடைய விளைவு என்னன்னு கேட்டிங்கன்னா 25% சுதேசி பொருட்களுடைய விற்பனை ஜாஸ்தியாயிருக்கு. உணவு சினிமாவில் வந்து 8லேருந்து 20% வந்து வியாபாரம் கூடியிருக்கு. ஆன்லைன் சேலில் 50% மெட்ரோபாலிட்டன் அல்லாத இடங்கள்லேருந்து மக்கள் வாங்கியிருக்கிறாங்க. இப்படி எல்லா துறையிலும் தீபாவளி வந்து எல்லாருக்கும் நல்ல விஷயங்களை கொடுத்துருக்கு. குறிப்பாக பொருட்கள் விலை GST சீர்திருத்தத்தினால இறங்குனதுனால மக்கள் பயன்பெற்றிருக்கிறார் என்பது வெட்ட வெளிச்சமாக தெரியுது. 99 மாசமாக பணவீக்கம் குறையவே இல்லை. ஆனால் இந்த செப்டம்பர் மாதம் 1.9% ஆக மாறி இருக்கிறது. இது GSTயினுடைய சீர்திருத்தத்தினுடைய காரணமாக வந்துச்சு. சரி, அதெல்லாம் சரி, தமிழ்நாட்டில் என்ன நடந்துச்சு? தமிழ்நாட்டுக்குனால என்ன லாபம்? GST வந்து எங்கள் தமிழ்நாட்டுக்கு ஏதாவது கொடுத்துச்சா? ஸ்டாலின் கேட்குறாரு, பதில் சொல்லணும்ல. தமிழ்நாட்டில் ஸ்டாலினுக்கு மிகப்பெரிய லாபம் கிடைச்சிருக்கு. டாஸ்மாக்கில் 800 கோடி 3 நாளில் வருமானம். நான் விளையாட்டுக்கு சொல்ல 800 கோடி வருமானம் தமிழ்நாட்டினுடைய வியாபார கணக்கில் சேர்த்துக்கோமா? அதோட மட்டும் இல்லை, சின்னதாக ஒரு பிளாஷ்பேக்குக்கு போயிடுவோம். தமிழ்நாட்டினுடைய 800 கோடி ரூபா வியாபாரம் வந்து கிட்டத்தட்ட வருஷத்துக்கு 48,000 கோடி ரூபா டாஸ்மாக்கில் வியாபாரம் நடக்குது. இது மக்களுடைய ரத்தத்தை உறிஞ்சுற வியாபாரம். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு குடும்பத்துக்கு 6,500 ரூபா ஆண்டுக்கு வந்து குடியில செலவு பண்றாங்க. ஆவரேஜ் 44,000 கோடி ரூபா அதில் போகுது. அவன் குடிக்கிறதுனால 14 நாளைக்கு வேலைக்கு போறது இல்லை, அதனால 20,500 கோடி ரூபா நஷ்டம். மொத்தத்தில் 67,440 கோடி ரூபா டாஸ்மாக்னால மக்களுக்கு இழப்பு. ஆனால் மக்கள்னால அரசுக்கு 48,000 கோடி ரூபா லாபம். சரி, இது ஒரு பக்கம் போகட்டும். இந்த GST சீர்திருத்தம் தீபாவளினால தமிழ்நாட்டுக்கு ஏதாவது லாபம் இருக்கா? இருக்கு. என்ன? தீபாவளி விற்பனையினால தமிழ்நாட்டுக்கு 8லேருந்து 10% சேல்ஸ் கூடியிருக்கு. 48,000 கோடியிலேருந்து 60,000 கோடி ரூபாய் வியாபாரம் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட 30% லாபம் தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைச்சிருக்கு. அது மட்டுமல்ல, கிராஸ் ஸ்டேட் டொமஸ்டிக் ப்ராடக்ட் வந்து 9.6லேருந்து 10.7க்கு ஏறி இருக்கிறது. GST சீர்திருத்தத்தினால் தமிழ்நாடு மிகப்பெரிய பலனை அடைந்திருக்கிறது. சரி, ஒரு சின்னதாக இதுலேருந்து சம்பந்தம் பட்ட ஆனால் கொஞ்சம் வெளியில போய் ஒரே ஒரு சின்ன விஷயத்தை யோசிப்போமா? இப்ப இந்தியாவுடைய யூஎஸ் எக்ஸ்போர்ட்டு 50% எக்ஸ்ட்ரா வரி இந்த ட்ரம்ப் விதிச்சதுனால ஆகஸ்ட்ல 7.1% இருந்தது, செப்டம்பர்ல 11.9% மைனஸ்.
மிகப்பெரிய அளவில் நமக்கு அடி. ஆனால் மோடியினுடைய அரசாங்கம் புத்திசாலித்தனமாக மாற்று வழிகளில் சேல்ஸ் எப்படி பண்ணுறது தீர்மானம் பண்ணி வேறு பல நாடுகளுக்கு ஏற்றுமதி அதிகரித்ததன் காரணமாக இதே ஆகஸ்ட்ல 6.6% இருந்த அந்த ஏற்றுமதி 10.9% கூடியிருக்கிறது. எனவே வருகின்ற காலங்களிலே நாம ட்ரம்புக்கு என்ன மாதிரி விஷயத்தினால எப்படி அடி கொடுக்கணுமோ அப்படி அடி கொடுப்போம். சரி, இன்னொரு சந்தோஷமான விஷயத்தையும் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். நம்மளை அடிப்பதற்காக நினைத்த ட்ரம்புக்கு என்ன அடியெல்லாம் கிடைச்சிருக்குன்னு சொல்றேன். அக்டோபர் மாதம் 18, 4 நாளைக்கு முன்னால யூஎஸ்ல நோ கிங் ப்ரொடெஸ்ட் அப்படின்னு ஒன்று பண்ணாங்க. எங்களுக்கு ராஜா வேணாம், ஜனநாயக நாடுன்னு சொல்லி ட்ரம்ப்பை தூக்கி போட்டு மிதிச்சாங்க. 2700 ஊர்ல 70 லட்சம் மக்கள் அரசு தமிழ்நாடு இந்திய யூஎஸ்னுடைய வரலாற்றிலேயே ஒரே நாள்ல இவ்வளவு ஊர்லயும் ஒரே நாள்ல இத்தனை மக்களும் ஒரு அரசாங்கத்துக்கு எதிராக இதுவரையிலும் ப்ரொடெஸ்டே பண்ணதில்லை, பண்ணாங்க. ஆனால் அந்த ட்ரம்ப் வந்து எவ்வளவு கோழைத்தனமானவர் அல்லது மோசமானவர் என்பதற்கு உதாரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் ஏஐ ஜெனரேட்டட்ல ஒரு படம் போட்டார் எக்ஸ் தளத்தில். என்னன்னா, அவர் மேல பறக்கிறாராம், தலையில பிரிட்டிஷ் ராணிக்கு வச்சிருக்கிற கிரீடத்தை வச்சிருக்காங்களா, ஏன்னா நோ கிங்குன்னு உங்களை ப்ரொடெஸ்ட் சொன்னதுனால நான் கிங்குன்னு காமிக்கிறாராம். காமிச்சிட்டு கீழே அப்படியே சகதியை கொட்டுறாரு. இந்த ப்ரொடெஸ்டர்ஸ் தலையெல்லாம் அது கொட்டுதான். ஒரு ஈனத்தனமான கேவலமான எண்ணம் பார்த்தீங்களா ஒரு அரசை ஆளுபவர்களுக்கு. தமிழ்நாட்டில் இருக்கிற பல பேர் உங்களுக்கு அது ஞாபகப்படுத்தணும், நான் அதுக்கு பொறுப்பு இல்லை. ஆனால் அந்த நாடு எவ்வளவு தூரத்து ஒரு கைகட்டி சேவமாக மாறிடுதுங்கிறது ஆதாரணம் அதனுடைய வைஸ் பிரசிடென்ட்டும் இந்த எக்ஸ் தளத்தில் இதை போட்டதை ரீட்வீட் பண்ணியிருக்காரு. அதனால தீபாவளி இந்தியாவுக்கு, தமிழ்நாட்டுக்கு, திராவிட மாடல் அரசாங்கத்துக்கு கூட நல்லதை செஞ்சிருக்கு. நம்ம எதிர்ப்பதற்காக எக்கச்சக்கமா வரி போட்ட ட்ரம்ப்புக்கு அந்த நாட்டு மக்கள் என்ன மாதிரி அடி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க என்ற இரண்டு விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து விடைபெறுகிறேன். வணக்கம்.